வணக்கம் அன்பிய அன்பர்களே, நம்ம இன்று காணவிருக்கும் பதிவு வீடு, தொழில், வியாபாரம் இவைகள் விருத்தி அடைவதற்குண்டான மந்திரமும் எந்திரமும் இந்த பதிவில் தெளிவாக காண்போம். இதற்குண்டான பூஜை முறைகள் இவைகளை நாம் இந்த பதிவில் தெளிவாக காண்போம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்து கொள்ளுங்கள். உடனே இந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது எந்திரங்கள் எந்திரங்கள் என்பது அது இறைவனின் ஒரு கருவியாக செயல்படுகிறது. ஆகவே இந்த எந்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்கள் பீஜ எழுத்துக்கள், பீஜாட்சரங்கள் என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு எழுத்துக்களும் ஒவ்வொரு தேவதைகளை குறிப்பதாகவும் ஒவ்வொரு செயல்களை செய்வதாக இருக்கிறது. ஆகவே இந்த எந்திரங்களில் இந்த பீஜாட்சரங்களை எழுதி நம்ம முறையாக பூஜித்தால் இறைவனுடைய பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். எந்த நோக்கத்திற்காக நம்ம அந்த எந்திரங்களை பயன்படுத்துகிறோமோ அந்த எந்திரங்கள் அந்த நோக்கத்தை நமக்கு பூரணமாக நிறைவேற்றி தரும். ஆகவே வீடு, வியாபாரம், தொழில் எல்லாவற்றிலும் நமக்கு சிறந்த பலன்களை அளிக்கக்கூடிய ஒப்பற்ற எந்திர முறைதான் இந்த எந்திரம். நான் கொடுக்கக்கூடிய இந்த எந்திரத்தை ஒரு செப்பு தகட்டில் முதலில் அதற்கு சுத்தி செய்து பிறகு பிராண பிரதிஷ்டை, சாபநிவர்த்தி மந்திரம் இவைகளை கூறி முறையாக அதை எழுதி எடுத்து வைத்து கொள்ளுங்கள். பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த முறையை பயன்படுத்துங்கள். அதாவது இந்த எந்திரத்தை எழுதி முதலில் எடுத்துக்கொண்டு பிறகு இந்த எந்திரத்திற்கு மஞ்சள், குங்குமம், ஜவ்வாது இவைகளெல்லாம் பூசி குங்குமம் இட்டு எடுத்துக்கொண்டு சுடுகாடு செல்லும் பாதையில் உள்ள, நாம் சுடுகாட்டிற்கோ அல்லது இடுகாட்டிற்கோ செல்லும் பாதையில் உள்ள குளக்கரையிலோ அல்லது ஆற்றங்கரையிலோ அல்லது கிணற்று அருகிலோ, அதாவது கிணற்று பக்கத்திலேயோ நாம் ஒரு குழி தோண்டி, அதாவது ஒரு அடிக்கு குழி தோண்டி அந்த குழிக்குள்ளாக இந்த எந்திரத்தை வைத்து மண்ணை மூடி வைத்துவிட வேண்டும். பிறகு ஒரு அகல் விளக்கு எடுத்து அந்த அகல் விளக்கில் வேப்பெண்ணெய் ஊற்றி தீபமிட்டு திரியிட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இவ்வாறு ஏற்றிய பிறகு அந்த தீபத்திற்கு முன்பாக ஒரு சிறு வாழை இலை வைத்து அவல் பொரி, கடலை, எலுமிச்சம்பழம், தேங்காய் இவைகளெல்லாம் வைத்து பிறகு கற்பூர தூப தீபம் காண்பிக்க வேண்டும். அந்த விளக்கிற்கு விளக்குக்கு அடியில் தான் அந்த எந்திரம் இருக்கிறது. அந்த விளக்கிற்கு தான் நாம் தூபதீப ஆராதனைகள் காண்பிக்க வேண்டும். இவ்வாறு தூபதீப ஆராதனைகள் காண்பித்த பிறகு அர்ச்சனை செய்ய வேண்டும். அந்த விளக்கிற்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். இவ்வாறு அர்ச்சனை செய்யும் பொழுது செவ்வரளி மலர் என்று சொல்லக்கூடிய அந்த பூக்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். நான் கொடுக்கக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் மீண்டும் மீண்டும் முறையாக ஒரு இருபது நிமிடங்களிலிருந்து ஒரு முப்பது நிமிடங்கள் தொடர்ந்து மீண்டும் மீண்டும் சொல்லுங்கள். இவ்வாறு சொல்லும் பொழுது நூற்றி எட்டு உருக்கு மேலாக உருவேற்றப்படும். அவ்வாறு உருவேற்றப்பட்டால் நிச்சயம் அந்த எந்திரத்திற்கு உரிய பலன்கள் கிடைக்கும். மந்திரமானது அறிவோம் சிவாய நம, அறிவோம் விநாயகா நம, அறிவோம் சடாட்சரா நம, அறிவோம் மகாகாளி நம, அறிவோம் ருத்ரகாளி நம, அறிவோம் பிடாரி பைரவி நம, அறிவோம் சாமுண்டி நம, அறிவோம் சர்வதோஷகாரி நம என்ற இந்த மந்திரத்தை மீண்டும் மீண்டும் அதை கூறும் பொழுது ஒரு இருபது நிமிடங்களிலிருந்து முப்பது நிமிடங்கள் தொடர்ந்து கூறுங்கள். அப்போதுதான் நூற்றி எட்டு உருட்களும் மேலாக உருவேற்றப்படும். நிதானமாக மனதை அடிமுடி நடுவாய் இடத்தில் நிறுத்தி அந்த விளக்கை பார்த்தபடியே அந்த செவ்வரளி மலர்களால் ஒவ்வொரு மலர்களாக அந்த விளக்கிற்கு கீழாகவே அந்த மலர்களை தூவி இந்த மந்திரங்களை கூறி அர்ச்சித்து பூசித்து அடிபணிந்து தூபதீப ஆராதனைகள் காண்பித்து நூற்றி எட்டு மந்திரங்களை ஓதிய பிறகு பிறகு என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் அங்கே வைத்திருக்கக்கூடிய அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து அந்த விளக்கிற்கு ஒரு மூன்று சுற்று சுற்றி அந்த எலுமிச்சம்பழத்தை உடைத்து நான்கு திசைகளிலும் எறிந்துவிட வேண்டும். பிறகு அந்த தேங்காயையும் அவ்வாறே அந்த விளக்கை சுற்றி ஒரு மூன்று சுற்று சுற்றி சூறையிட்டு விட வேண்டும். ஒரே அடியாக சூறையிட்டு விட வேண்டும். இவ்வாறு இட்ட பிறகு மீண்டும் அந்த அகல் விளக்கை ஓரமாக எடுத்து வைத்துவிட்டு அந்த மண்ணிற்குள் புதைத்து வைத்திருந்த அந்த தகட்டை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மஞ்சள் நீரும் ஒரு பாத்திரத்தில் பசும் பாலும் எடுத்து வைத்துக்கொண்டு முதலில் அந்த எந்திரத்தை எடுத்து மஞ்சள் நீரில் நன்றாக கழுவிவிட்டு பிறகு அந்த பால் வைத்திருந்த அந்த பாலில் மீண்டும் கழுவிவிட்டு பிறகு மஞ்சள், குங்குமம், ஜவ்வாது இவைகளெல்லாம் பூசி குங்குமம் இட்டு சாம்பிராணி புகைத்து மீண்டும் அந்த கற்பூர தீபத்தை அந்த எந்திரத்திற்கு காண்பிக்க வேண்டும். இவ்வாறு காண்பித்து பிறகு அந்த எந்திரத்தை நாம் வீட்டினுடைய வாசலிலோ அல்லது கடைகளிலோ வியாபார ஸ்தலங்களிலோ நாம் பிரேம் செய்து ஆணியடித்து வைத்துவிட வேண்டும். அல்லது சிறிய அளவில் செய்திருந்தால் கூட அதை நாம் பாக்கெட்டில் வைத்துக் கொள்ளலாம். அல்லது தாயத்தில் அடைத்து நாம் புஜத்திலோ கழுத்திலோ அணிந்து கொள்ளலாம். இவ்வாறு நீங்கள் இந்த எந்திரத்தை வியாபார ஸ்தலங்களிலோ தொழில் ஸ்தலங்களிலோ வீடுகளிலோ இவ்வாறு வைத்துவிட்டு நீங்கள் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தோறும் மல்லிகை மலர்கள் அல்லது முல்லை மலர், மல்லி என்பது வசியத்தை ஏற்படுத்தும், முல்லை என்பது மோகனத்தை ஏற்படுத்தும். அதாவது நம் அந்த வியாபாரம் செய்யக்கூடிய அந்த வியாபார ஸ்தலத்திற்கு மீண்டும் மீண்டும் நமக்கு வேண்டியவர்கள் வந்து பொருட்களை வாங்குவதற்கு அந்த மோகமும் அந்த வசியமும் இருந்தால்தான் எவ்வித தொழில்களும் வியாபாரமோ அனைத்துமே நடக்கும். ஆகவே மோகத்தை கொடுக்கக்கூடியது முல்லை, வசியத்தை கொடுக்கக்கூடியது மல்லிகைப்பூ. ஆகவே மல்லிகை, சாதி மல்லி, முல்லை வாசமிக்க மலர்களை சாற்றி சாம்பிராணி புகை தூபம் போட்டு கற்பூரம் காட்டி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் வழிபாட்டு வந்தால் நிச்சயமாக இந்த எந்திரத்தின் மூலமாக உங்களுடைய விற்காத வீடுகளாக இருந்தாலும் சரி, சிலர் மனை பிரிவுகள் போட்டு நீண்ட நாட்களாக மனை விற்காமல் இருக்கும். அவ்வாறு இருக்கக்கூடியவர்களுக்கும் மனை விற்கும். வியாபாரம், எந்த வியாபாரம் செய்தாலும் அந்த வியாபாரத்தில் வெற்றி பெறுவீர்கள், லாபம் அடைவீர்கள், தொழில் ரீதியாக முன்னேற்றம் அடைவீர்கள். ஆகவே இந்த எந்திரமானது எல்லா வகையிலும் உங்களுடைய வாழ்வை வளமாகவும் நலமாகவும் அளிக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற மந்திர எந்திரம் இது. ஆகவே நான் சொன்னபடி நீங்கள் முறையாக இதை செய்து பயன்படுத்துகிறீர்களானால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் பயன்களை அடைய முடியும். இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து உச்சாடனம் செய்து வாருங்கள். அதாவது வாரத்தில் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை போன்ற தினங்களில் கூட குறைந்தபட்சம் ஒரு நூற்றி எட்டு முறையாவது இந்த மந்திரத்தை மீண்டும் மீண்டும் உச்சாடனம் செய்து கொண்டு வர அந்த எந்திரத்திற்கு தூப தீபாராதனைகள் காண்பித்து அந்த மலர்களை சூட்டி நீங்கள் வழிபாடு செய்து வந்தால் நிச்சயமாக அது கடைகளாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தொழில் ஸ்தாபனமோ வியாபார ஸ்தாபனமோ எவ்வித இதுகளாக இருந்தாலும் சரி, அல்லது நாமே பாக்கெட்டில் வைத்து கொண்டாலும் சரி, அல்லது வீடில் பூஜை அறையில் வைத்து அதை தொடர்ந்து வழிபாடு செய்து வந்தாலும் சரி, எல்லா வகைகளிலும் இந்த எந்திரம் நமக்கு மென்மேலும் பலத்தையும் நலத்தையும் அளித்து நம்முடைய வாழ்வை சிறப்பிக்க அருள் புரியும். நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரங்களில் அனைத்து தேவதைகளும் அடங்கியிருக்கிறது. ஆகவே முறையாக இந்த மந்திரத்தை மீண்டும் மீண்டும் சொல்லும் பொழுது அனைத்து தடைகளும் விலகி அவர்களுடைய அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். ஆகவே இதை செய்து பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவு உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.